Hello friends, இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டு செல்வமும் மீன் பிடிக்கிறதுக்கு எந்த இடம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா முள்ளக்காடு பீச் தான். இந்த பீச் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப அமைதியான ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம். இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப வருஷமாக மீன் பிடிக்க வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்களோட டார்கெட் பார்த்திங்கன்னா பாறை மீன், ஊளி மீன் தான். ரெண்டுக்கும் தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். நான் ஹால்கோவோட ஸ்லைடாக்குங்கிற ஒரு சிங்கிங் டாப் வாட்டர் லூர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு என்ன யூஸ் பண்ணார்னா லிட்மாவோட சகோசி லூர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ரெண்டுமே நல்லா ஆக்ஷன் இருக்கும். இந்த இடத்துல நிறைய ஸ்ட்ரைக் இருந்துச்சு. இன்றைக்கி கடலும் ரொம்ப ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருந்துச்சு. மீனும் பார்த்தீங்கன்னா விரட்டி விரட்டி கரையில் கரையில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிச்சு. ஆனால் ஹூக்கப் ஆகலை. ஆனால் கடைசியாக செல்வத்துக்கு ஒரு நல்ல சைஸ் ஊளி, ஒரு மூணு நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்த நல்ல சைஸ் ஊளி ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. அதை சேஃபாக நாங்கள் லேண்ட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.
ஓடு ஓடி அடிச்சுட்டான் செல்வத்துக்கு. Super super. ஒட்டானா வரட்டும் வரட்டும் வரட்டும். பாறையா ஊழியா? பாறை கிடையாதா?
ஐயோ. ஆ, வெயிட் வெயிட் வெயிட். ஊளி தானே, வாரண்ணன்னு கிளம்பிடுவானே. உட்காந்துட்டானா? ஆ, வரட்டும் வரட்டும் வரட்டும். பெருசு தான் ஜி, நல்ல சைஸ் தான். மேலே ஏறி அடிச்சுதான் உள்ள கூட அம்பிக்கிட்டானா? ராடா வச்சிருட்டா? வேண்டாமே, இருக்கு இருக்கு இருக்கு. ஊளி தானே? எங்கே வருது மீன்? இந்த வந்துட்டு ஊளிதான் ஊளிதான். சரியான சரியான சைஸு. சைடில் காதை வாங்கியிருக்கான். போட்டாங்க, போட்டு போட்டு நல்லா அடி ஏறிட்டு, நல்லா அடி ஏறிட்டு. செம. போ, இழுங்க இழுங்க. ஓ, இதை எடுத்துட்டு வாங்க பிளேயர். செம. கண்ணில் ஏறி இருக்கு. ஒரு முள்ளு கலண்டுடுச்சு, அடுத்த முள்ளு கலண்டு போல இருக்கு. ஈஸியா கண்ணுல மாட்டி இருக்கு. செம. உள்ள வச்சு அடிச்சா வெளியே ஜம்ப் பண்ணலண்ணே.
லூரு தானே, லூரு
என்ன பயமா இருக்கு. கால்ட்டு ஒரு அமுக்கு அமைக்கிறீங்களா? இல்லை ஹோல்டர் வச்சு பிடிச்சிக்கோங்க, ஹோல்டர் வச்சு பிடிச்சிக்கோங்க. விடுங்க, சிம்பிள் தான். அவ்வளோதான் வந்துட்டு, அவ்வளோதான். Super super. சகோசி கலரே இல்லை. இங்க பாருங்க, செம. அங்கிட்டு திருப்பி கேட்டுங்க, மண்ணா இருக்கு இங்கிட்டு. Super. Right, battle three சகோசி.
Super G.
போட்டுருதா?
ஆமாம், தள்ளி போட்டுருங்க. நாய்க்கு கறி விட்டுக்கிட்டான். ஆ, இதெல்லாம் தேவையில்லாத வேலை என்ன? அவன் ஊழி இல்லை உயிரை விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சைடு போடுங்க, இந்த சைடு போடுங்க.
அங்கிட்டு வேண்டாம், அது நமக்கு தெரியும், நாய் எவ்வளோ தெரியாது.
ஏன் இப்படிதான் தண்ணி ஏறிட்டுனா துள்ளி துள்ளி தள்ளிக்கிட்டு போயிட்டுனா சரி சரி கழுவிடுவோண்ணே செத்த பிறகு.
பேக் பக்கத்துலேயே கிடக்கும்ல. ஓட்டை எடுத்தாங்க.
பக்கத்துல கிடக்கணா ஏற மீன் புள்ள கரையில சுத்துறது தெரியுதா? ஆ பாப்போம், கண்டிப்பா இன்னொன்று எடுப்பான். இதுல வந்து அடிக்குது, கோரையில வந்து அடிக்குது, டம்முன்னு அடிக்குது. ஊளி மாதிரி தான் தெரியுது. ஆடா ஐயோ, இதுல வந்து டப்புன்னு கொடுக்கான். ஓடுல அப்படியே அடிச்சுதா? மக்கா மக்கா பாப்போம், இருட்டுக்குள்ள எடுத்துருவாங்க.